Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாநகரில் பார்த்துட்டோம்னா எல்லா பக்கமுமே இப்போ போக்குவரத்து நெரிசலாக இருக்குது. அதெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய இடங்கள்ல பாலம், மேம்பாலங்கள் புதிதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. அதுபோக வந்து வேற ஏதாவது ஒரு வகையில இணைப்பு சாலை கொண்டு வர முடியுமா அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து மாநகராட்சி நிர்வாகமாகட்டும் நெடுஞ்சாலைத்துறையாகட்டும் பல கோணங்களில் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த குனியமுத்தூர் ஆஹ் பாலக்காடு ரோடுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சாலைங்க. இந்த சாலையில போக்குவரத்து நெரிசல்ங்கிறது சொல்லவே வேண்டாம். ரொம்ப எந்த நேரத்துலையும் இங்க போக்குவரத்து நெரிசல் இல்லாத நேரமே இல்லைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல இங்க சுண்டக்காமுத்தூர்ல இருந்து பாலக்காடுக்கு ஒரு இணைப்பு சாலை கொண்டு வர போறாங்க. அதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் தான் sengulam. ஆமாங்க, நம்ம இப்போ sengulam குளக்கரையில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த sengulam பார்த்துட்டீங்கன்னா இருநூத்தி அறுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்குது. இப்ப பார்த்துட்டோம்னா சுண்டக்காமுத்தூர்ல இருந்து குளத்துப்பாளையம் வழியாக பாலக்காடு சாலையை சென்றடையும் வகையில ஒரு இணைப்பு சாலை வந்து இந்த sengulam குளக்கரையில தான் அமைக்க போறாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருந்தப்பவே இந்த திட்டம் வந்து கையில் எடுக்கப்பட்டது. ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுமே இந்த திட்டம் கைவிடப்பட்டுருச்சு. இப்ப மறுபடியும் இந்த திட்டம் வந்து நடக்க உள்ளது. இதுக்காகவே உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினாலு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதன்படி இந்த sengulam குளக்கரையை பலப்படுத்தும் பணி நடக்குது. ஏன்னா குளக்கரையை பலப்படுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா என்ன இதுல வாகனங்களும் போகுது அப்படிங்கும் போது பார்த்து பார்த்து தான் கட்டணும். அதுக்காக முதல்ல இந்த குளக்கரையை பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பலப்படுத்துறதுல முதல்ல பார்த்துட்டீங்கன்னா இந்த குளக்கரையில இருக்கிற மண்ணெல்லாம் இந்த பக்கம் எடுத்து தூர்வாரிட்டு காங்கிரீட் இதுல வந்து தடுப்பு அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக தார் சாலை அமைக்கிறது, தெருவிளக்கு அமர்த்து அமைக்கிறது உள்ளிட்ட நிறைய பணிகள் மேற்கொள்ளப்பட போறாங்க. பாலக்காடுல இருந்து வர வாகனங்களாகட்டும், சுண்டக்காமுத்தூர் வழியாக வரக்கூடிய வாகனங்களாகட்டும், சரியா இந்த குளத்துப்பாளையம் கடந்து இந்த sengulam குளக்கரையிலேயே வாகனங்களை போகும்பொழுது நம்ம போக்குவரத்து நெரிசலை வெகுவா குறைக்க முடியும். அவங்களுடைய பயணம் நேரமும் குறையுது. ஸோ அதுக்காகத்தான் இந்த திட்டம் வந்து மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருது. சரி வாங்க, இன்னியும் என்னென்ன பணிகள்லாம் இங்க மேற்கொள்ளப்பட போகுது, இனி எத்தனை காலங்கள் இதை முடிய போகுது அப்படிங்கிறத இந்த செய்தியில பார்க்கலாம்.
சுண்டக்காமுத்தூர் ரோட்டில் இருந்து குளத்துப்பாளையம் வழியாக பாலக்காடு ரோடு வரும் வகையில் செங்குளத்தின் கரையில் தடுப்புச் சுவர் கட்டி இணைப்பு சாலை உருவாக்குவதற்கான பணி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. குனியமுத்தூர் அருகே உள்ள sengulam இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் பரப்பு கொண்டது. முழு கொள்ளளவு தண்ணீர் தேக்கினால் அருகாமையில் உள்ள தோட்டங்களில் நீரூற்று ஏற்படுவது வழக்கம். சில ஆண்டுகளுக்கு முன் பருவமழை பெய்த சமயத்தில் ஆயிரம் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது.
இச்சூழலில் sengulam அருகே குளத்துப்பாளையத்தில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் அடுக்குமாடி குடியிருப்புகளை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கட்டி வருகிறது. sengulam நிரம்பினால் இப்பகுதிக்கும் தண்ணீர் வரும் என்பதால் கரையை பலப்படுத்தி தடுப்புச் சுவர் கட்ட வேண்டும் என்றும், கரைப்பகுதியில் தார் சாலை அமைத்தால் குளத்துப்பாளையம் மற்றும் சுண்டக்காமுத்தூர் ரோட்டுக்கும் பாலக்காடு ரோட்டுக்கும் இணைப்பு கிடைக்கும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கப்பட்டு வேலை துவங்க இருந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் இப்பணி கிடப்பில் போடப்பட்டது. தற்போது இச்சாலையின் அவசியத்தை உணர்ந்து உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிதியில் பதினான்கு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தடுப்புச் சுவர் கட்டுதல், பாலம் அமைத்தல், ரோடு போடுதல், மின் கம்பங்களுடன் தெருவிளக்குகள் அமைத்தல் என நான்கு பணிகளாக பிரித்து செய்யப்படுகின்றன. இதில் குளத்தின் கரைப்பகுதிகளில் தடுப்புச் சுவர் எழுப்பி மையப்பகுதியில் மண் கொட்டி சமப்படுத்தப்படுகிறது. இப்பணியை விரைவுபடுத்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இப்பணிகள் குறித்து தெற்கு மண்டல உதவி நிர்வாக பொறியாளர் கனகராஜிடம் கேட்டபோது,
செங்குளத்தை ஒட்டி தடுப்பு அமைக்கிறோமா சார், கரையை பலப்படுத்தி ரோடு போடுறோம்ல சார், அது அந்த ப அது பணிகள் எப்போ சார் முடியும்?
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க.
அது அது என்ன மாதிரியான பர்பஸ், அதை பற்றி கேட்குறேன் சார்.
இல்லை, பர்பஸ் வந்து அங்கே புதுசாக அங்கே உள்ள வீடுகளை கட்டுறாங்க இல்லையா சார், பின்னாடி பாருங்கள், அந்த ஸ்லம் ஸ்லம் போர்டில் வீடு கட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான அப்ரோச் ரோடுங்க சார் அது.
ஆ ஹவுசிங் பில்டிங். ம் ம் அதுபோக அந்த சுண்டக்காமுத்தூர்லேருந்து பாலக்காடு சாலை வந்து போகிறதுக்கான வழி இல்லைங்களா சார்?
ஆமாம் சார், அவங்களுக்கு அப்ரோச் ரோடு வந்து குளத்துப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து வர ரோடு வந்து வித்து கம்மியாக இருக்கிறதுனால அவ்வளோ இப்போ ம மக்கள் வந்து போகிறது சிரமமாக இருக்குங்கனால அந்த டிபார்ட்மெண்ட்லேயே நமக்கு பணம் கட்டிட்டாங்க சார், டெபாசிட் பண்ணிட்டாங்க கார்பரேஷனுக்கு.
ம் ம்
நம்ம வந்து ரோடு ஒர்க்கும் ரீட்டைனிங் வாலும் நம்ம பண்ணித்தரோம் சார். ஆமாம்
இப்போ அது என்ன சார், அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கு சார்? இப்போ வந்து அந்த தடுப்புக்கான அந்த கரையை ஒட்டி காங்கிரீட் போட்டிருக்காங்க சார், நாங்கள் பார்த்துருக்கோம்.
சார், தடுப்பு சுவர் கட்டுறோம், ரோடு போடுறோம், ஸ்ட்ரீட் லைட் போடுறோம் சார்.
Okay okay. இப்போதைக்கு என்னென்ன பணிகள் சார் முடியுது?
அவ்வளோ.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் சார் அந்த பணிகள் முடிய?
இன்னும் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகிடுங்க சார்.
த்ரீ மந்த்ஸ் ஆயிருங்களா சார்?
ஆமாம் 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 சார், ஒர்க் பண்ணுறதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகிடும்
ஆ சார், இன்னும் இதுக்கு எவ்வளோ sir budget?
Sir. Fourteen sir road.
பதினாலு கோடி.
ஆமாம்.
இதில் ஏன்னா நம்ம இதில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, அந்த ரோடு வந்துருச்சுன்னா நம்ம அவங்க மெயின் ரோடு போகாமல் சுண்டக்காமுத்தூர் குளத்துப்பாளையம் போய் பாலக்காடு மெயின் ரோடு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி கேட்க போட்டு சார்.
இல்லை அதான் சார், அந்த ஸ்லம் போர்டு பீப்புள்ஸ்க்கு இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே போகிறதுக்கு இந்த பக்கம் வரக்கு எல்லாமே அந்த ரோடு வந்து அப்ரோச் ரோடு ரொம்ப விட்டு கம்மியாக இருக்குங்க, அதாவது குளத்துப்பாளையம்.
ம் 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 ம்
அதனால இது இது வந்து ஆல்டர்னேட் ரோடை எடுத்துக்கிறோம் sir.
Okay sir, thank you sir.
சரி சரி, thank you.